உணவு கட்டுப்பாட்டை நேற்று நான் தீவிரமாக கடைபிடித்தேன். அதாவது தானிய உணவுகளை மிகவும் குறைந்த அளவு தான் நான் உட்கொள்ள ஆரம்பித்து வருகிறேன். ஒரு 5% அல்லது முற்றிலும் தவிர்க்கின்ற மனநிலைக்கு கூட நான் தயாராக இருக்கின்றேன். அதனால் ஏற்பட்ட அந்த உணவு கட்டுப்பாட்டினால், அதாவது தானிய உணவு, அரிசி, கோதுமை, இது மாதிரி உணவுகளை, இது மாதிரி தானியங்களில் செய்த உணவுகளை நான் தவிர்த்து விட்டு பழங்கள், காய்கறிகள், கடலைகள் போன்ற உணவுகளை, கீரைகள், பழங்கள், இது மாதிரியான உணவுகளை நான் சாப்பிடும்போது எனக்கு உடல் உழைப்பு மேலே ஒரு தீவிரமான ஆர்வம் வருது. அதனால எனக்கு ஒரு விவசாய நிலத்தில் எனக்கு தெரிஞ்சவரோட விவசாய நிலம், அவர் வந்து எங்கள் பொறுப்பில் விட்டுட்டு போயிருக்காரு, வெளிநாட்டில் இருக்கார் அவர். அவரோட விவசாய நிலத்தில் வந்து நான் வேலை செய்யும்போது எனக்கு ரொம்ப ஆர்வம் அதிகமாகி என் கையெல்லாம் வந்து காய்ச்சி போச்சு, தோல் பிஞ்சிருச்சு. அது பிஞ்சதுக்கப்புறம் தான் நான் பார்க்குறேன், என் கையவே நான் பார்க்குறேன். அந்தளவுக்கு எனக்கு ஆர்வம் எங்கேருந்து தான் வந்துச்சுன்னு அது நினச்சி பார்க்கும்போது தான் அந்த உணவு கட்டுப்பாடு தான் உடல் உழைப்பு மீது எனக்கு இந்த அளவுக்கு ஆர்வம் ஏற்படுவதற்கும் ஊக்கமும் உற்சாகமும் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கிறது என்று நினைக்கும்போது அந்த உணவு கட்டுப்பாட்டை விடாப்பிடியாக பிடிவாதமாக மன உறுதியுடன் தொடர்ந்து பின்பற்ற வேண்டும். அதன் மூலம் உடல் உழைப்பை நமது வாழ்க்கையின் பிரிக்க முடியாத ஒரு அங்கமாக மாற்றிவிட முடியும் என்கிற நம்பிக்கை எனக்கு வந்துவிட்டது. உணவு கட்டுப்பாடு என்பது எத்தகையது என்றால், அரிசி, கோதுமை இது போன்ற தானியங்களில் செய்த உணவுகளை 5% குறைத்து கொள்ளுங்கள், மிக மிக குறைவு. மற்றபடி காய்கறிகள், பழங்கள். நான் வந்து கோழிக்கறி சாப்பிட மாட்டேன், சிக்கன் சாப்பிட மாட்டேன், அது மாதிரி மட்டன் சாப்பிட மாட்டேன், இந்த இரண்டு பரோட்டா சாப்பிட மாட்டேன், மைதா உணவுகளை தவிர்த்து வருகிறேன். மைதாவினால் செய்யப்பட்ட பரோட்டா உணவை தவிர்த்து விட்டேன். அப்புறம் வந்து காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கடலைகள், நிலக்கடலை, வேர்க்கடலை இது போன்ற உணவுகளை உட்கொள்கிறேன். கீரைகளை உட்கொள்கிறேன். தினம் பப்பாளி பழம் சாப்பிடுகிறேன், கொய்யா பழம் சாப்பிடுகிறேன். இப்படி இப்போ பால் குடிக்கின்றேன். பாலும் வந்து தினம் ஓரிரு டம்ளர் குடிக்கின்றேன். இப்படிப்பட்ட உணவு முறையினால் எனக்கு உடல் உழைப்பு மீது அதீத ஆர்வம் ஏற்பட்டு இன்னும் நான் இந்த விவசாய நிலத்தில் உழைக்கும் பொழுது எனக்கு அளவுக்கு அதிகமான அந்த உடல் உழைப்பின் காரணமாக என் நான் மம்பட்டி எடுத்து இந்த புற்களையும் புதர்களையும் வெட்டி தூய்மைப்படுத்தி ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையை இந்த விவசாய நிலத்தில் ஏற்படுத்த வேண்டும் என்கிற எண்ணத்துடன் நான் உழைக்கும் பொழுது எனக்கு கை விரல்கள் காய்த்து போயிடுச்சு. அந்த மம்பட்டி எடுத்து நான் வேலை செஞ்சதுனால என் கை விரல்கள்லாம் காய்ச்சி போச்சு. காய்ச்சி தோல்லாம் பிஞ்சிருச்சு. பிஞ்சதுக்கப்புறம் தான் என் கைகளை பார்க்குறேன். அப்பப்போ எரிச்சலாக இருந்தது. நான் அதை கவனிக்காமல் வேலை செஞ்சிட்டு இருந்தேன். என் கை விரல்களை பார்க்கும்போது காய்ச்சி போச்சு.
சரி, அதுலேயும் நம்ம கவனமாக இருக்கணும். பாதுகாப்பாக நம்ம கைவிரல்கள் காய்ச்சி போச்சுன்னு அலட்சியமாக இருக்கக்கூடாது. அது பெருமையாகவும் சொல்லிக்கொள்ளக்கூடாது. கைகளுக்கு பாதுகாப்பு கவசங்களை அணிந்து கொண்டு வேலைகளை செய்ய வேண்டும். உணவு கட்டுப்பாட்டினால் ஏற்பட்ட உடல் உழைப்பு மீது எனக்கு ஏற்பட்ட ஆர்வத்தை தான் நான் இங்கு உங்களுக்கு குறிப்பிட விரும்புகிறேன். நன்றி. இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை அழுத்துங்க, ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.